அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று பதிவில் விநாயகர் பெருமானுக்கு எப்படி எளிமையாக அபிஷேகம் செய்யலாம் அப்படிங்கிறதையும், அதற்கூடையே எந்தவித நோயையும் போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த விநாயகர் பெருமானுடைய ஒரு மந்திரத்தையும் பார்க்க போகிறீங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஓம் ஸ்ரீ வைத்தியநாதம் கணநாதநாதம் பாலாம்பிகைநாதம் அலம் குஜர்த்த சதா பிரபத்தியே சரணம் பிரபத்தியே முதே பிரபத்தியே சிவலிங்க ரூபம். இது மிகவும் எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு விநாயகர் பெருமானுடைய மந்திரம். எந்தவித நாள்பட்ட நோயாக இருந்தாலும் நம்பிக்கையோடு நீங்கள் பாராயணம் செய்யும் பொழுது அதிலிருந்து நீங்கள் விடுபடலாம். இது போன்ற நல்ல பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். F K H.